இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது H B A one C அப்படின்னு சொல்கிற அந்த த்ரீ மந்த்ஸ் ஆவரேஜை நேச்சுரலாக குறைப்பதற்கான அஞ்சு மெத்தட்ஸ் இல்லை ஆறு மெத்தட்ஸ் அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். ஏன் இந்த ஆறாவது செப்பரேட்டாக சொல்கிறேன்ற கடைசியாக சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பதிவினை கண்டு கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களும் வாழ்க வளமுடன். நான் உங்கள் dr.arunkarthik. H B A one சிங்கிறது ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்டோட ஒரு மிக இம்பார்ட்டண்ட்டான ஒரு பேராமீட்டர். இதை வச்சு தான் அவங்க சுகர் கண்ட்ரோல் நல்லா இருக்கா இல்லையாங்கிறத முடிவு பண்ணுவோம். இந்த H B A one சிங்கிறது ஏழுக்கு கீழே இருக்கணுங்கிறது கணக்கு. இந்த H B A one C நான் என்ன, அதை பற்றின மெக்கானிசம் என்னங்கிறத நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ போய் பாருங்கள். இப்படி இந்த H B A one சியை ஏழுக்கு கீழே வச்சுக்கிறதுக்கு நிறைய கால்குலேஷன் நாங்கள் போடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பேஷண்ட்டோட H B A one C பத்து இருந்ததுன்னு வைங்களேன், நாங்கள் என்ன பண்ணுவோம், ஒரு ரெண்டு மாத்திரை, அதாவது நம்ம கண்டுபிடிக்கப்பட்ட எந்த ஒரு மருந்துகளானாலும் நிறைய விதமான நிறைய கிளாஸ் ஆஃப் ட்ரக்ஸும்பாங்க, நிறைய வெரைட்டி ஆஃப் மெடிசின்ஸ் இருக்குது. பட் இந்த எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் மெடிசன்ஸ்க்கும் ஒரே ஒரு எபிலிட்டி என்னன்னா, இன்சுலின் அல்லாமல் முழுங்குற மாத்திரைகள் அனைத்துக்குமே ஒரு பர்டிகுலர் குரூப் ஆஃப் மெடிசன் ஒரு பர்சன்ட் தான் H B A one சியை குறைக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து எக்ஸ் அப்படின்னு ஒரு மாத்திரை போட்டுட்டு இருக்கார் ஒரு நபர் அப்படின்னு வைங்களேன், அவருக்கு வந்து H B A one C ஒன்பது இருக்குன்னு வைங்களேன். நான் வந்து இன்னொரு ரெண்டு குரூப் ஆஃப் ட்ரக், ஒய்னு ஒரு குரூப், ஜெட்னு ஒரு குரூப் ஆஃப் ட்ரக், ரெண்டு மாத்திரையை கொடுத்தேன்னா அந்த ஒன்பதுல இருந்த H B A one C ரெண்டு ஒரு பர்சன்ட் இதில் ஒரு பர்சன்ட் அதில்னு குறைஞ்சி ஏழுக்கு வரும். இந்த மாதிரி ஒரு கேல்குலேஷனை தான் டாக்டர்ஸ் எல்லாம் போடுவாங்க. எவ்வளோ H B A one C எத்தனை மாத்திரை அவங்களுக்கு கொடுக்கணும்னு ஒரு கணக்கு பண்ணுறதுக்கு இப்படி ஒரு கேல்குலேஷன் வந்து நாங்கள் போடுவோம். சரி டாக்டர், இதை ஏன் எங்ககிட்ட சொல்கிறீங்க, உங்கள் கேல்குலேஷன் தெரிஞ்சுக்கிட்டு நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆனால் இன்றைக்கி நான் பேச போகிறது என்னென்னா, இந்த மாதிரி மெடிசன் போட்டால் ஒரு பர்சன்ட் H B A one C குறையிற மாதிரியே நேச்சுரலாக அந்த H B A one C ஒரு பர்சன்ட் குறைக்கிறதுக்கான மெத்தட்ஸை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த H B A one C ஒரு பர்சன்ட் குறையும் பொழுது கிட்னி ப்ராப்ளம்க்கான சான்சஸ் ஒரு இருபத்தேழு பர்சன்ட் குறையுது, ஐ ப்ராப்ளம்க்கான சான்சஸ் ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் குறையுது, ஹார்ட் ப்ராப்ளம்க்கான பர்சன்ட் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் குறையுது. இப்படி ஒரு பர்சன்ட் H B A one C குறைவதனால் நமக்கு காம்ப்ளிகேஷன்ஸ், சர்க்கரையினால் உண்டாகும் பாதிப்புகளும் பல மடங்கு குறையும். ஸோ இப்படி ஒரு பர்சன்ட் H B A one C வெறும் எக்ஸ்ட்ராவாக ஒரு மாத்திரை போடாமல், எக்ஸ்ட்ராவாக ஒரு செலவு பண்ணாமல், எக்ஸ்ட்ராவாக எதுவுமே பண்ணாமல் நேச்சுரல் மெத்தட்ஸ்லேயே குறைக்கிறதுக்கான ஸ்டெப் நம்பர் ஒன் என்ன, நம்மளோட எக்ஸசைஸ். இப்போ இது வரைக்கும் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணாத ஆளாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே எக்ஸசைஸ் பண்ணிட்டு இருக்க ஆளாக இருந்தாலும் one hour exercise extra add பண்ணால் ஒரு பர்சன்ட் H B A one C குறையும். அதாவது இப்போது உங்களுக்கு H B A one C எட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து வழக்கமாக போடுற மாத்திரையிலே பண்ணிவிட்டு எதுவுமே மாற்றாமல் ஒரு ஒரு மணி நேரம் வாக்கிங் போனீங்கன்னாலோ, இல்லை ஒரு முக்கால் மணி நேரம் சைக்கிளிங் போனீங்கனாலோ, இல்லை ஒரு அரை மணி நேரம் ஸ்விம்மிங் போனீங்கனாலோ, வாரத்துக்கு அஞ்சு நாள் போனீங்கன்னா கூட மூணு மாதத்தில் உங்கள் H B A one C ஒரு பர்சன்ட் குறைஞ்சிரும் வித்தவுட் எனி எக்ஸ்ட்ரா மெடிசன்ஸ். இது ஸ்டெப் நம்பர் ஒன் இல்லை variety number one. Number two method என்ன? Weight loss. அதாவது அறிவியல் ஆராய்ச்சி என்னன்னா, ஒரு கிலோ வெயிட் குறைஞ்சா point one percent H B A one C குறையும். இல்லை ஒரு பர்சன்ட் ஆஃப் the weight உங்களுக்கு குறைஞ்சா point one percent H B A one C குறையும். அதாவது எழுபது கிலோ நபராக இருக்கும் பட்சத்தில் உங்களில் பத்து பர்சன்ட் வெயிட் குறைச்சிங்கன்னா, அதாவது ஏழு கிலோ வெயிட் குறைச்சிங்கன்னா உங்களோட hba1c ஒரு பர்சன்ட் குறையும். So aim for a weight reduction. உங்கள் எடையை குறைக்க முயற்சி செய்ய வேண்டும். பத்து பர்சன்ட் எடை குறையும் பொழுது உங்களோட hba1cயும் அருமையாக ஒரு பர்சன்ட் குறையும். Type number three, plate method. அதாவது இது வந்து எப்போவுமே நாங்கள் சொல்கிறது தான், பட் குறிப்பாக நீங்கள் உங்கள் ஃபுட்டோட ஸ்டைலை கொஞ்சம் மாற்றினீங்கன்னா உங்கள் hba1c குறையும். எப்படின்னா, உங்கள் பிளேட் எடுத்துங்களேன், அதில் பாதி பிளேட்டு, அதாவது வந்து ஐம்பது சதவீதம் பிளேட் வந்து ரெண்டு குவார்ட்டர் வந்து வெஜிடபிள்ஸும் ஒரு குவார்ட்டர் வந்து ஹோல் கிரெயின்ஸ்ன்னு சொல்கிற முழு தானியம், திணை, சாமை, குதிரவாளி இப்படியான ஃபுட்டும், இன்னொரு குவார்டர் பார்ட் வந்து புரோட்டீன், அதாவது வந்து எக்காக இருக்கலாம், சிக்கனாக இருக்கலாம், டோஃபுவாக இருக்கலாம், சுண்டல் ப்ரோ ஸ்ப்ரவுட்ஸாக இருக்கலாம், பனீராக இருக்கலாம். அதாவது twenty five percent protein, twenty five percent வந்துட்டு whole grains, thirty percent vegetable salads. இப்படி உங்கள் பிளேட்டை மாற்றினீங்கன்னு சொன்னாக்கா மூணு வேளையும் ஆட்டோமேட்டிக்காக ஒரு பர்சன்ட் hba1c குறையும். Number four method, avoid all empty calories. Empty கேலரிஸ்னால் என்ன? இப்போது டயபெட்டிஸ் ட்ரீட்மெண்ட்டோட அடிப்படையே ஒரு பேசிஸே என்னன்னா பத்திய சாப்பாடு கிடையாது, அது வந்து ஹெல்த்தியான சாப்பாடு. டயபெட்டிஸ்க்கான ட்ரீட்மெண்ட்டை, டயபெட்டிஸ்க்கான ஃபுட்டை யார் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம். Everybody can follow diabetes food. ஏன்னாக்கா அது வந்து ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டயட்டு. என்ன இதில் நாங்கள் கணக்கு பண்ணுறோம்னா, நம்ம சாப்பிட்ற கலோரிகள் நம்ம சாப்பிட்ற கலோரிகள் அனைத்துமே யூஸ்ஃபுல் கலோரிகளாக வரணும் அப்படிங்கிறதான். நம்ம தண்ணியை தவிர எந்த ஃபுட்டுலையுமே வந்து சுகரோட தான் உள்ள வரும். நம்ம முறுக்கு சாப்பிட்டாலும் அதே தான், சிப்ஸ் சாப்பிட்டாலும் அதே தான், பழம் சாப்பிட்டாலும் அதே தான், ஐஸ் சாப்பிட்டாலும் நம்ம சாப்பிட்ற ஃபுட் அனைத்துமே குளுக்கோஸ் தான் தான் கன்வெர்ட் ஆகுது. ஸோ இப்படி சாப்பிட்ற கலோரிகளாக தான் கன்வெர்ட் ஆகுது. இப்படி சாப்பிட்ற கலோரிகள் பிரயோஜனமான கலோரிகளாக இருக்கணுங்கிறது தான் ஹெல்த்தி ஆப்ஷன். உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஆப்பிள் சாப்பிட்டோம்னு சொன்னாக்கா அந்த வர உள்ள கலோரிகளோட சேர்ந்து நமக்கு கொஞ்சம் விட்டமின்ஸு, மினரல்ஸு இதெல்லாம் வருது. சுண்டல் சாப்பிட்டோம்னா புரோட்டீனு, ஃபைபரு இதெல்லாம் சேருது. ஈவன் ரைஸ் சாப்பிட்டோம்னா பி காம்ப்ளெக்ஸ் சேருது, கொஞ்சம் நார் சத்து சேருது, கொஞ்சம் கார்போஹைட்ரேட் சேருது. இப்படி நம்ம சாப்பிட்ற கலோரிகள் அனைத்துமே பிரயோஜனமான கலோரிகளாக இருக்குது. அதுவே ஒரு மிட்டாய் சாப்பிட்டோன்னு வைங்க, அதில் என்ன சேருது? வெறும் சர்க்கரை மட்டும்தான் சேருது, வேறு எந்த விதமான நியூட்ரியன்ஸும் அதில் சேர்றதில்ல. Empty calorie. நம்ம ஜூஸ் குடித்தோம்னாலும் சரி, நொறுக்கு தீனி சாப்பிட்டோம்னாலும் சரி, பிஸ்கட் சாப்பிட்டோம்னாலும் சரி, எந்த விதமான நியூட்ரியன்ஸும் உள்ளே வராமல் வெறும் கலோரிகள் மட்டும் உள்ளே வருது. இப்படி வரதுக்கு பேர் தான் எம்டி கலரிஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம ஊரில் இதுக்கு ஒரு பேர் இருக்குது, தண்டச்சோறு. இந்த மாதிரி எம்டி கலரிஸ் தான் வந்து நமக்கு ஆபத்து. ஸோ இந்த எம்டி கலரிஸ் எல்லாத்தையும் மொத்தமாக கட் பண்ணிட்டோம்னா, உதாரணத்துக்கு காஃபியில் போடுற சர்க்கரையாகட்டும், ஜங்க் ஃபுட் ஆகட்டும், முறுக்கு மிச்சர் ஆகட்டும், சாயந்தரம் சாப்பிட்ற டீ கூட சாப்பிட்ற வடையாகட்டும், இது எல்லாத்தையும் கட் பண்ணோம்னாலே ஒரு பர்சன்ட் hba1c குறையும்.
அடுத்த ஸ்டெப்பு, அஞ்சாவது process, do not miss the medications. Research papers எல்லாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னாக்கா, பெரும்பாலும் எல்லாரும் தொண்ணூறு சதவீதம் பேரும் அப்பப்போ மெடிசன்ஸை மிஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லுது. நீங்கள் சாப்பிட்ற மருந்துகளை ஒன்று விடாமல் தவிர்க்காமல் நீங்கள் எடுத்துக்கொண்டீர்களே ஆனால், நீங்கள் மெடிசன்ஸை கொஞ்சம் விட்டு விட்டு போடுறவங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு பெர்சன்ட் hba1c குறைவாக இருக்கும். அதாவது நீங்கள் மெடிசன்ஸ் கரெக்டாக எடுக்கிற ஆளாக இருந்தால் இருக்கிற லெவலை விட நீங்கள் சரியாக எடுக்கலைன்னா ஒரு பர்சன்ட் அதிகமாக இருக்கும். ஸோ இது உல்டாவாகவும் பண்ணிக்கலாம். நீங்கள் சரியாக எடுக்கலைன்னா ஒரு பர்சன்ட் அதிகமாக இருக்குன்னா, ஒழுங்காக எடுத்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் குறைவாகவும் இருக்கும். புரிஞ்சுது இல்லையா? So do not miss your medicines. கடைசியாக நான் அஞ்சு மெத்தட் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இதுதான் அந்த அஞ்சு மெத்தட்ஸு. ஆறாவது ஒரு மெத்தட் இருக்குது. இந்த மெத்தடை நான் ஏன் தனியாக சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடி சொன்ன அஞ்சு மெத்தட்ஸுமே ப்ரூவன் மெத்தட்ஸ். அதாவது அறிவியல் ஆராய்ச்சி படி ப்ரூவ் பண்ணப்பட்ட, அதிகாரப்பூர்வமாக ரிசர்ச்சில் ப்ரூவ் பண்ணப்பட்ட மெத்தட்ஸ். ஸோ இந்த மெத்தட்ஸில் தப்பாகிறதுக்கு வாய்ப்பில்லை. அதே வந்து ஆறாவதாக சொல்கிற மெத்தட் வந்து இன்னும் ரிசர்ச் அளவில் ப்ரூவ் பண்ணப்படலை. ஆனால் இதை பண்ணுறதுல எந்த கெடுதலும் இல்லை அப்படிங்கிறனால நம்ம இதை செய்யலாம். அதாவது நம்ம உணவில் சேர்த்துக்கொள்ளும் சில இன்க்ரீடியன்ஸ் மூலமாக நம்ம இன்சுலின் உற்பத்தியை ஸ்டிமுலேட் பண்ணுறதன் மூலமாக இன்னும் hba1cயை பெட்டராக குறைக்கலாம் அப்படிங்கிறது ஒரு ஒரு ப்ராக்டிக்கலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் பார்க்குற விஷயம். ஆனால் அட் the same time வந்து we don't have research to back up this theory. நம்ம இதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம், இன்சுலினை தூண்டும் உணவுகள்னு சொல்லி. அதெல்லாம் தான். உதாரணத்துக்கு மஞ்சள் சேர்த்துனோம்னா ஃபுட்டில் கியூர்க்யூமின் அப்படின்னு சொல்கிற அதில் இருக்கிற எக்ஸ்ட்ராக்ட் வந்து ரொம்ப நல்லது இந்த இன்சுலினை ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி பட்டைப்பொடி சின்னமன், சின்னமனில் இருக்கிற அந்த ஸ்பெசிஃபிக் எக்ஸ்ட்ராக்ட் வந்து it's very very good. அதே பூண்டு, வெங்காயம் இதில் இருக்க சல்ஃபரும் சரி குரோமியமும் சரி இன்சுலினை ஸ்டிமுலேட் பண்ணி இன்னும் கொஞ்சம் சுகரை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இப்படி நம்ம ஃபுட்டில் சின்னமன், மஞ்சள், பூண்டு, வெங்காயம், பாவக்காய் இதெல்லாம் சேர்த்தும் பொழுது நம்ம சுகர் அடிஷனலாக குறையுது. இன்னொன்று கைவைத்தியம் நிறையா பண்ணுறவங்களாம் இருக்காங்க. கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம் இதெல்லாம் நிறைய இருக்குது. இந்த மாதிரி கைவைத்தியங்கள்லாம் செய்யும் பொழுது இன்னும் கூட ஒரு பர்சன்ட் hba1c குறையும் அப்படிங்கிறது ஒரு calculation. Although it is not backed by any research, இது நமக்கு கெடுதல் உண்டாக்குறது இல்லைங்கிறனால நம்ம தைரியமாக இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்படியாகத்தானே இந்த ஆறு மெத்தட்ஸும் தான் உங்கள் hba1cயை நேச்சுரலாக எக்ஸ்ட்ராவாக ஒரு டேப்லெட்டு போட்டு குறைக்கிற hba1cயை டேப்லெட்டே இல்லாமல் குறைக்க முடியும். எட்டு hba1c இல்லை ஒன்பது hba1cயை வச்சுருந்தீங்கன்னு சொன்னாக்கா இந்த அஞ்சு மெத்தடில் ஏதோ மூணு மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கனாலும் ரெண்டு hba1c குறைஞ்சிரும். நம்ம ஒரு மாத்திரை குறைஞ்சிரும், நமக்கான காஸ்ட்டு, நமக்கான மாத்திரை போடுறதுக்கான இதுவும் குறைஞ்சிரும். ஸோ இப்படி ஆறு methods. Number one method exercise add பண்ணுங்கள். நம்பர் டூ மெத்தட் உங்கள் வெயிட்லேருந்து ஒரு ten percent weight loss aim பண்ணுங்கள். Number three method plate method. உங்கள் பிளேட் மெத்தடில் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து greens, twenty percent whole grains, twenty percent protein, இப்படி பிளேட் மெத்தடு. நம்பர் ஃபோர் வந்துட்டு டேப்லெட்ஸை மிஸ் பண்ணாதீங்க. நம்பர் ஃபைவ் வந்து ஜங்க் ஃபுட் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணிங்க. நம்பர் சிக்ஸ் வந்து இது தேவைப்படுற நியூட்ரியன்ஸு, அது அதாவது எக்ஸ்ட்ரா அடிக்டிவ்ஸை உங்கள் ஃபுட்டில் சேர்த்திங்க. இந்த மாதிரியான ஆறு மெத்தட்ஸ் பண்ணோன்னு சொன்னாக்கா நம்ம hba1c எல்லா மெத்தட்லையும் ஒவ்வொரு பர்சன்ட்டுங்கிற மாதிரி குறைக்கிறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதுக்காக வந்து இந்த ஆறையும் சேர்ந்து பண்ணும்போது ஆறு பர்சன்ட் hba1c எல்லாம் குறையாது, ஒரு ரெண்டுலேருந்து மூணு பர்சன்ட் குறையறதுக்கான வாய்ப்புகள் வேணால் இருக்குது கியூமுலேட்டிவாக சேர்ந்து.
இதுதான் நான் இன்னைக்கு ஷேர் பண்ண நினைச்ச வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸ்ல போடுங்க. சான்ஸ் கிடைக்கும் போது ஆன்சர் பண்ண முற்படுறேன். ஸ்பெசிஃபிக் கொஸ்டின்ஸ் கேட்காதீங்க. எனக்கு இவ்வளோ இருக்கு என்ன பண்றது, எனக்கு சுகர் இவ்வளோ இருக்கு எவ்வளோ பண்றதுங்கிற மாதிரி கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் வந்து அனலைஸ் பண்ணாமல் பதில் சொல்ல முடியாது. ஜென்ரல் கொஸ்டின்ஸ், டயபெட்டிஸ் சம்மந்தப்பட்டது, நாலேஜ் கொஸ்டின்ஸ் மாதிரி கேளுங்க. பர்டிகுலராக உங்க ரிப்போர்ட்டை சொல்லி கேட்டிங்கன்னா அதுக்கு நம்மளால பதில் சொல்ல முடியாது. We need to see the patient for that. வாழ்க வளமுடன்.